மெசுடோ நிறுவனத்தில் ஒழுங்கமைப்பின் பேரில் வடகிழக்கு இளைஞர் கூட்டு என்ற இந்த கருத்தரவு நிகழ்வானது இளைஞர்கள் மற்றும் மீனவ சங்க சமாச பிரதிநிதிகளுடன் இந்த கலந்துரையாடல் சிறந்த முறையிலே இடம்பெற்றது. இங்கே வளவாளராக செல்வின் சார் அவர்கள் நமக்கு சிறந்த முறையிலே பல கருத்துக்களை வெளிப்படுத்தினார். உண்மையிலே இந்த இளைஞர்கள் மத்தியிலே மீனவ விழிப்புணர்வு சம்பந்தமாக வடகிழக்குக்கான ஒரு கூட்டு இணைவு கட்டாயமாக தேவை. ஏனென்று சொன்னால் இங்கே பார்த்தால் பல பெரியார்கள் தங்களது அனுபவ ரீதியாக இந்த மீனவ பிரச்சனைகளையும் சட்ட திருத்தங்களையும் மீனவ மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் எடுத்துச் செல்கிறார்கள். இந்த வகையிலே இளைஞர்கள் ஒன்று அதில் விரும்பாதவர்களாகவும் சில பேர் அதை இளைஞர்களை அதில் ஒன்றிணைக்காதவர்களாகவுமே இந்த இரண்டு அடிப்படையிலேயே இந்த இளைஞர்கள் காணப்படுகிறார்கள். உண்மையிலே எமது இந்த வடகிழக்கானது கடல் வளம் நிறைந்த ஒரு சிறந்த மீன்வள தேசமாகும். இந்த தேசம் உண்மையிலே எமக்குரியது, எமது இளைஞர்களுக்குரியது, வருங்கால ஆயிரம் ஆயிரம் சந்ததிக்குரியது. இந்த மீன் வளங்களையும் இந்த கடல் வளங்களையும் சிறந்த முறையிலே பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அடுத்த கட்டத்தில் இருக்கும் இந்த இளைஞர்கள் போன்றவர்களின் கைகளில் அந்த அறிவு போய் சேர வேண்டும். அந்த அறிவு போய் சேர வேண்டும் என்று சொன்னால் தனியே மட்டும் வடக்குக்கு மட்டும் அந்த அறிவு இருந்தால் போதாது, தனியே மட்டும் கிழக்குக்கு மட்டும் அந்த அறிவு இருந்தால் போதாது. இரண்டும் தமது வடகிழக்கில் இருக்கும் மீன் வளத்தையும் மீன் வளம் கூடிய அந்த வளத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இளைஞர்களின் கூட்டு கட்டாயமாக தேவை. ஆனால் இந்த கருத்தரங்கை அவர்களுக்கான போதிய அறிவுடன் விளங்கப்படுத்தினார்கள். இன்று இளைஞர்கள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறார்கள்? ஒன்று அரசியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிறார்கள். உண்மையிலே இங்கு இருக்கும் சங்கங்களாக இருந்தான, கடத்தொழில் சார்ந்த சமூக நிறுவனங்களாக இருந்தா என்ன, அங்கு பெரியவர்களை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அரசியல் லாபங்களை நோக்கி அவர்கள் நகர்த்தி செல்லப்படுகிறார்கள். இளைஞர்கள் வெறும் சின்ன விடயங்களுக்காகவே அற்ப சொற்ப ஆசைகளுக்காகவே பின்தொடர்களாக காணப்படுகிறார்கள். உண்மையாகவே அதை விடுத்து இளைஞர்கள் இந்த வடக்கு கிழக்கின் மீன் வளத்தையும் மீன் வளத்தை சார்ந்த இருக்கிற மீனவ சமூகத்தையும் காலகாலத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். ஆரோக்கியமான சமூகமாக வளர்த்து செல்ல வேண்டும்.
இன்று வடகிழக்கு இளையோர் மீனவ கூட்டு என்ற தலைப்பின் கீழே வந்து நாங்கள் ஒரு வடகிழக்கில் இருக்கின்ற எங்களுடைய இளம் மீனவர் கூட்டு கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுக்கின்றோம். இதற்காக எங்களுடைய கிழக்கு மாகாணம் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் வட மாகாணம் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய 7 மாவட்டங்களை சேர்ந்த எங்களுடைய இளையோர் வந்திருக்கின்றார்கள். இன்று வந்து அவர்களுடைய மிகவும் பெருமதியான ஒரு கூட்டு கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதில் அடுத்த கட்ட இளம் தலைமுறையினர் எவ்வாறு எங்களுடைய மீனவ வளத்தினையும் மீனவ உரிமைகளையும் மீனவர்களுடைய பாதுகாப்பையும் மீனவ சொத்துக்களையும் முன்னெடுத்து செல்வது, அவர்கள் எவ்வாறான இரண்டாம் கட்ட தலைமுறையினராக இந்த உரிமையை தங்கள் உள்வாங்கி அதனை முன்னெடுப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இன்றைய இந்த கூட்டு கலந்துரையாடலும் இன்றைய கூட்டு நிகழ்வும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இது யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒரு பொது அமைப்பினுடைய ஒரு மண்டபத்தில் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வில் வடகிழக்கில் இருந்து எங்களுடைய அம்பாறை முதல் எங்களுடைய யாழ் தீவகம் வரையான எங்களுடைய வடகிழக்கைச் சேர்ந்த கரையோர மீனவ இளையோர் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பெருமதியான நேரத்தை பயன்படுத்தி தங்கள் ஆரோக்கியமான பல்வேறு தீர்வுகளை முன்வைத்திருக்கிறார்கள். எவ்வாறு கூட்டாக செயற்படுவது, அதனூடாக தங்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்காகவும் அடுத்த தலைமுறையினருக்கு இதை கடத்தி தாங்கள் அந்த உரிமையை உரித்துடையவர்களாகவும் அந்த சங்கங்கள் தங்களுடைய பிரதிநிதிகள் நிர்வாகங்களில் அதிக இளையோரை உள்வாங்கப்பட வேண்டும். அதிக இளையோர் அதனுடைய தலைமை பொறுப்புகளில் நிர்வாகங்களில் உள்வாங்கப்பட்டு தாங்கள் இந்த நிகழ்வுகளில் தங்களுக்காக கூட்டாக குரல் கொடுக்கும் ஒரு சக்தியாக வலுப்பெறுவதற்கான இந்த தளத்தை பயன்படுத்துவதற்கான ஒரு நிகழ்வாக இன்றைய நிகழ்வு மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் தலைமையில் ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் ஏற்பாட்டு குழுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருகோணமலை மாவட்ட மணியாவளி மீன்பிடி சங்கத்தின் தலைவர் நிமால். எமது நோக்கம், அதாவது எங்களோட எல்லார்ட்டையும் இருக்கிற ஒரே குறிக்கோள் தான், நாங்கள் இந்த விஷயங்களை தான் பகிர்ந்து கொள்கிறோம். என்னென்னு சொன்னால், எங்களோட மீனவர் சமுதாயம் படுற கஷ்டங்கள் அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் மீனவராகி எங்களுக்கு இருக்குது. ஆனால் இதுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க நிறைய நிறுவனங்கள், அதாவது நிறைய சங்கங்கள், அரசாங்கம், இது எல்லாமே எங்களோட சார்ந்து எங்களோட செயல்படுறாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இதுக்கு ஒரு தெளிவான முடிவு வந்ததே இல்லை. அது வருமானதும் எங்களுக்கு அவநம்பிக்கையாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு ஏற்பாடு நடந்த விஷயத்தில் எங்களுக்கு தெளிவாக விளங்குது. இனி வரும் காலங்களில் வந்து இது இனி இந்த இதுகள் சட்ட முறைப்படி நடக்குமா நடக்காதான்னு நாங்கள் ஒரு கேள்விக்குறியில் இருந்த நாங்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது, எங்களுக்கு ஒரு தீர்மானமும் கிடைச்சிருக்கு. இதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு இதே மாதிரி செயல்பட்டு நடந்தமாக இருந்தால் எமது உடைமைகளை, அதாவது எங்களோட கடல் வளத்தில் இருக்கிற சில விஷயங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய வல்லம் எங்கள்கிட்ட இருக்கிறன்றதை நாங்கள் முழுமனதாக நம்பிக்கொள்கிறோம்.